ஆரம்பிச்சீங்க இந்த மாதிரி பிக் பாஸில் அந்த பத்தாயிரம் ரூபா பரிசுக்கான
போன இருபத்தஞ்சிலேருந்து என்ன இருந்தது? போன இருபத்தஞ்சிலேருந்து ப பஞ்ச பதினஞ்சு அஞ்சாம்
போன இப்போ வந்த
அஞ்சு அஞ்சுலேருந்து பதினஞ்சு
ஏன்
அஞ்சுலேருந்து இருபது இருபது அஞ்சாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி.
பதினஞ்சு ஆமாம், அஞ்சுலேருந்து இருபது.
அது இருபது அண்ணா
ம் நீங்கள் சொல்லிடுங்க உங்கள் மக்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபேன்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள்.
பத்தாயிரம் ரூபா பரிசுக்கான குழுக்கள்
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம மேலூர் பிக் பாஸ் தான் இருக்கோம்.
ஹலோ,
போன எத்தனாம் தேதி?
அஞ்சாம் தேதியிலிருந்து வந்த இருபதாம் தேதி வரை.
அஞ்சாம் தேதி. போன அஞ்சாம் தேதியிலேருந்து இப்போ இந்த இருபதாம் தேதிக்குள்ள ஒரு சரியான ஒரு சிறப்பு பரிசு கொடுத்தான்.
நான் இது கால் பண்ணேன்
பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா, அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தால் குழுக்குள்ள முறையில் இந்த ஒரு பதினஞ்சு நாளில் பத்தாயிரரூவா பரிசு, ரொக்க பரிசு இப்போ போட்டிருந்தாங்க.
போட்டிருந்தாங்க. இப்போ மாத்திரம்
பார்த்தீங்கன்னா ஓனர் என்ன சொல்லிட்டாரு. என்னைக்கு நான் சொல்லுவேனே சொல்லுவேனே
அஞ்சா சொல்லுங்க சொல்லுங்க.
அஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் எடுத்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பிக்
இந்த மாதம் அஞ்சுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும். ஆ ஆ ம்
குலுக்கல் முறையில்
பாஸ் சார்பாக குலுக்கல் முறையில் மேலூர் பிக் பாஸ் சார்பாக குலுக்கல் முறையில்
மேலூர் மேலூர் மதுரை மேலூர். ம்
பண்ணைக்கு ரொக்க பத்தாயிரம் ரூபா ரொக்க பிரைஸு.
ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபா ரொக்க பரிசு நாங்கள் வழங்குகிறோம்.
ஆமாம்,
இப்போ குழுக்கள் முறையில் எடுக்க போகிறோம்.
அதை நம்ம குலுக்கல் முறையில் தான் எடுக்க போகிறோம்.
லைவில் தான் எடுக்க போகிறோம்.
நமக்கு
யாரும் இதை ஏமாத்துறதோ பொய் சொல்கிறதோ கிடையாது. நம்ம மீசமணி சேனல் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மனோஜ் யூஎஸ் தான் தம்பி, அவர் சேனலில் வேறு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. எல்லாருமே கண் அது வந்து மறை தப்பான விஷயங்கள் இல்லை. உங்கள் லைவ் உங்கள் மக்கள் முன்னாடி எடுக்க முடியல, மக்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் கடை ஊழியர்கள் நாங்கள், அண்ணன் ஓனரு.
முடிகிறப்ப உங்களுக்கு இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு.
ஆமாம், முடிகிறப்ப இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் நண்பர்களே பாருங்கள். தம்பி ஐடியா ஒரே வீடியோ லைவ் எடுக்க போகிறோம். எடுங்க எடுங்க போங்க.
லைவ் லைவ் சும்மா
சிறப்பு பரிசு உண்டு. அடுத்த ப்ரைஸ் வந்து இதை விட பெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
இப்போ யாருன்னு எடுக்க போகிறது?
குவாலிட்டிலையும் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, பரிசுலையும் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.
அண்ணே யார் நீங்க எடுத்துறீங்களா?
வேணாம் ப்ரோ.
எத்தனை? ஒரே பர்சன் அண்ணே,
வீடியோவில்
ஒரே பரிசா?
ஒரே பர்சன் நான் கொடுக்குறேன், நீங்கள் எடுங்க.
வீடியோவில் பேசுறது
ஆ, வீடியோ எடுக்கவா?
ஒரே பரிசு தான் ப்ரோ. எடுக்கிறவருக்கு யாருக்கு அந்த பத்தாயிரம் ரூபான்னு தெரியவில்லை.
அண்ணே கீழே கொட்டிடுமா, இதில் எடுத்துருவோமா?
வீடியோ போட்டிங்களாண்ணே?
அதுல எடுத்துருவோம்.
ஆ
ஆ அண்ணே, இப்படி தூவிட்டு எழுப்புமா இல்லை எப்படிண்ணே?
இல்லை, ஃபஸ்ட்டு இருங்க, இன்ட்ரோ போயிடலாம். ஏன் இன்ட்ரோ போயிடுவோங்க.
இல்லை இதுக்குள்ளே இருக்கட்டும்.
இல்லை நல்லா
ஏன்னா சிக்கிக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒன்று.
வீடியோ ஆங்கிள் வைட் ஆங்கிள் போட்டுக்கோங்க.
பாருங்க, மீசமணி அண்ணன் கொடுக்குறாப்புல.
யாருக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய்ன்னு தெரியல, அதிர்ஷ்டசாலி.
இன்ட்ரோ இன்ட்ரோ போயிடுவோம்.
போட்டு அளப்பு எடுக்கிறாப்புல மீசமணி அண்ணன்.
இன்ஸ்டா வீடியோ இன்ஸ்டா வீடியோக்கு இன்ட்ரோ தெரியுமா?
ஆ ரைட், ஓகே. ஆ ஓகே.
அதை அதை கையில் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
தலைமை தள்ளியா பையன்
ஆ பேசிக்கோமா,
ஒரே
நல்லா அப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆ அப்படி இப்படி எடுங்க.
ம்
ம்
வணக்கண்டா உள்ள நம்ம மேலூர் மதுரை பிக் பாஸ்ல இருக்கோம்.
எதுக்குனே வந்திருக்கோம்
இந்த நம்ம பத்தாயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு குழுக்கள் முறையில் தந்துருக்கு போகிறோம்ல.
சொல்லியிருந்தோம்ல, போன தடவை ப்ரைஸ் சொன்ன மாதிரியே ஃப்ரிட்ஜு எல்லாமே கொடுத்தாச்சு.
ஆமாம்,
இப்போ அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே இப்போ வர அஞ்சாம் தேதியிலேருந்து இன்னைக்கு இருபதாம் தேதி ஆயிடுச்சு.
இருபதாம் தேதி வரைக்கும். ஆமாம்,
அதுக்காக ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இதில் இருக்கிற
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ட்ரெஸ் எடுத்த அனைவருக்குமே குழுக்கள் முறை சீட்டு எழுதி போட்டிருக்கு. உங்கள் பேர் கூட உள்ளே இருக்குது. இப்போ குலுக்கி போட்டு அண்ணன் எடுக்க போகிறாப்புல. யாருக்கு அந்த பத்தாயிரம் ரூபா அதிர்ஷ்டசாலி இப்போ தெரிஞ்சு வரும். நம்ம என்னுடைய மீசமணி சேனல் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
லைவ் ஓடிட்டு இருக்கு.
தம்பி எல்லாம் இருக்காங்க, அண்ணன் ஓனர் இருக்காங்க, அண்ணன் தான் எடுக்க போகிறாங்க.
யூடியூப் சேனலில் போடுங்க.
ஆ யூடியூப் சேனல் வேறு போடுவோம். மேலே யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல தம்பி. அப்படியே காட்டுங்க எல்லாத்தையும் அண்ணன்.
பார்த்தீங்களா?
கால் எடுத்துக்கிருக்காப்புல.
எல்லாமே எடுத்து இது வந்து பொய்யுக்கு இல்லை, உண்மையான குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்க பரிசு தரமான பரிசு எடுத்துலாமாண்ணே?
எல்லாமே லைவ் போயிட்டுருக்கு.
கீழே கொட்டுமா அப்படி எடுத்துக்கலாண்ணே?
அப்படியே உள்ள விட்டு என்ன
கொட்டியுன்னாலும்
அப்படியே அள்ளி எடுங்க.
ஆ ஓகேண்ணே. அப்பா குழுப்பா குழுவா? ஆ ரைட்டு. ஆ சாமியை கும்பிட்டு ஒன்று எடுங்கண்ணே, சாமியை கும்பிட்டு எடுங்கண்ணே. சபாஸ்
சூப்பர்ண்ணே.
நண்பர்களே பார்த்துங்க, பொய்யில்ல புறாரில் உண்மை.
யாருன்றதை பார்த்துருவோம்.
பேர் என்ன?
முத்துப்பாண்டி மேலளவு விஎஸ் நகரம்,
முத்துப்பாண்டி
முத்துப்பாண்டி மேல வளவு.
விஎஸ் நகரம் முத்துப்பாண்டி மேலளவு. லைவ்ல இருந்தீங்கன்னா பார்த்துக்கங்க தம்பி, உங்களுக்கு தான் வந்து இந்த பரி- பரிசு விழுந்திருக்கு.
அண்ணே ஒரு ரூபா இல்ல, ரெண்டு ரூபா இல்ல, பத்தாயிரம்ண்ணே.
ஒரு ரூபா இல்லை, ரெண்டு ரூபா இல்லை, பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா ரொக்கத்தை சாயங்காலமே நீங்க வந்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
முத்துப்பாண்டி
இன்னைக்கு சாயங்காலமே வந்து வாங்கிங்க.
பார்த்துக்கங்க
ஓகே முத்துப்பாண்டி அவர் நம்பர் என்ன? ஓகே நம்பர் சொல்லுண்ணா.
நம்பர் இப்போ
நம்பர், அந்த நம்பர் கால் பண்ணி இப்ப பேசிடுவாங்க.
ஆமாம் கால் பண்ணி இப்போ கால் பண்ணி பேசிடுவான்.
இப்ப பேசி கொடுத்துருவோம் அவங்களுக்கு சொல்லி.
அப்படியே பேசுங்க.
ஓகே நம்மளே ஒரு தரமான பரிசு நம்ம முத்துப்பாண்டிக்கு கொடுத்துருக்க மேலே உள்ள முத்துப்பாண்டிக்கு நீங்கள் வந்து இன்னைக்கே இன்னைக்கு சாயங்காலம் வந்து வாங்கிக்கலாம். இப்போ கால் பண்ணுவோம், நீங்கள் எடுத்துங்க. எடுக்கலைனாலும் நாளைக்கு காலையில கால் பண்ணுவோம். தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிசு, வேறு யாருக்கும் இல்லை.
அவ்வளோவே.
தம்பி, உன் நம்பரை கொடு தம்பி, கால் பண்ணுங்க.
ஆ உன் நம்பர் கொடுங்க, அப்படியே கால் பண்ணுவோம் லைவ்ல.
அப்புறம்
லைவ்லேயே கால் பண்ண போகிறாங்க மீசமணி. பார்த்துக்கோங்க.
அந்த அதிர்ஷ்டசாலி யார்?
Six three eight one nine.
அந்த அதிர்ஷ்டசாலி முத்துப்பாண்டி.
நீங்களும் அடிங்க, நீங்களும் அடிங்க.
இவர் தான் ஒரு லூசு.
உன் நம்பர் வெளியே தெரியக்கூடாது, அவங்களுக்கு பெரிய சூஸ் ஆகும்.
அந்த கிரீன் சட்டை போட்டு நிற்கிறாரு. கிரீன் பனியனு.
இல்லை, வீடியோ போடல.
அவர் ஒரு பைத்தியம்.
எங்க யூடியூப்
ஏர்வாடி பனியனை பாருங்கள், அவர் எப்படி
அப்படியே பேசுறத அப்படியே லைவ் போடணும். யூடியூப்ல போய்
ஓகே ஓகே.
போட்டுருக்காரு.
அவுட் ஸ்பீக்கர் பண்ணுங்க. ஆ போது, லைன் போது சொல்லுங்க.
முத்துப்பாண்டி அவங்களுக்கு லைன் போயிட்டு
மீசமணி பயலுகடா.
முத்துப்பாண்டியனுக்கு லைன் போகுது.
ஏ பத்தாயிரம் மணி அவருக்கு
பத்தாயிரம். விஎஸ் நகரம், விஎஸ் நகரம்.
யார் பேசிட்டு இருப்பாப்புல டாக்டர்.
மேல வளவு. என்ன இன்னைக்கு அவர் வீட்டுல குஜிலி கும்பாதேன்.
ஏய் இத்தனை நேரத்தில் அந்த பரிசு கிடை. அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே முத்துப்பாண்டிங்களா? அண்ணே நாங்கள் பிக் பாஸ்லேருந்து பேசுகிறேன், மீசமணி பேசுகிறேன், யூடியூபரு. நல்லா இருக்கேன் அண்ணே. உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு வந்துருக்கு நம்ம பிக் பாஸ்ல. நீங்கள் துணி எடுத்தீங்களா?
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே
ரைட்டு. உங்களுக்கு உங்களுக்கு வந்து தரமான ஒரு பரிசு வந்துருக்கு நாள் தலைவரே.
சூப்பர் ஆஃபர் விழுந்திருக்கு
ஆய பத்தாயிரம் ரூபா பரிசு வந்திருக்கு உங்களுக்கு.
ரொக்க பரிசா?
உங்களுக்கு தானே பத்தாயிரம் ரொக்க பரிசு,
ரொக்க பரிசா?
ஆமாண்ணே, ரொக்க பரிசு.
ரொக்க பரிசு
பா முத்துப்பாண்டி மேலே உலக விஎஸ் நகரம்.
மேல வளவு.
ஓகேவாண்ணே?
சாயந்தரம் தாங்க.
ஓகே. இப்போ உடனே வந்து வாங்கினாலும் சரி, நீங்கள் காலையில் வந்து வாங்கினாலும் சரி, இப்போ சாயங்காலம் வந்து வாங்க.
இல்லை, இப்போ இப்போ வர சொல்லுங்க.
இப்போ வாங்க, சாயங்காலம் வந்துடுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். நம்ம பிக் பாஸ் கடைக்கு வாங்க, ஓனர் இருப்பாங்க, சந்தோஷமாக வாங்கிட்டு போங்க. ஓகேங்களா? சுற்று ஓட்டத்தில் சொல்லுங்கள், இந்த மாதிரி விழுந்துச்சுன்னு பரிசு விழுந்து நம்ம கடையை பிரபலப்படுத்துங்க. சந்தோஷமா தொடர்ந்து.
இதே மாதிரி பிக் பாஸ்ல தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கண்ணே.
ஆமாம் ஓகேண்ணே. இப்போ வந்தாலும் சரி, இப்போ சாயங்காலம் இப்போ சாயங்காலம் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. கையோட வாங்கிட்டு போயிருங்க பத்தாயிரத்தை.
ஓகேண்ணே, நன்றிண்ணே. நன்றி தானே. வேறு எதுவும் டீ வாங்கி கொடுப்பீங்களா?
ரெண்டு மாசம் சம்பளம்.
அண்ணே இப்போ நான் நைட்டு நான் காலைல சூட்டு நான் சென்னை கிளம்பிட்டேன். அண்ணே குழுக்கள் முறை எடுத்தாச்சு, உங்களுக்கு பரிசு வந்துருச்சு. வந்து அண்ணன் சந்தோஷம் வாங்கிக்கோங்க.
வேற எதுவும் பாக்குறீங்களா?
ஓகே, வேற ஒன்றும் எதுவும் சொல்கிறீங்களா, விரும்புறீங்களா?
குவாலிட்டி
Super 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 super. Okay okay.
Dress எல்லாம் நல்லா இருக்கானே? ட்ரெஸ் எல்லாம் குவாலிட்டி, அவங்க கஸ்டமர்ஸ்லாம் நல்லா கவனிச்சுக்கிறாங்களா அவங்கள? ஓகேண்ணே ஓகேண்ணே. இது போக இன்னும் நிறைய ஆஃபர் இருக்கு. தொடர்ந்து நம்ம பிக் பாஸ்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் பாருங்க, இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இதை பத்தி சொல்ல போறோம். தீபாவளி வேற நெருங்கிட்டு இருக்கு.
அண்ணே அண்ணே உங்களுக்கு இன்னைக்கு பத்தாயிரம் கொடுக்குறோம். நாளையிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஐநூறுரூவா போ மதிப்புள்ள ஒரு தரமான வாட்ச் நாளையிலேருந்து.
மதிப்புள்ள மொதல் ஐம்பது பேத்துக்கு.
அதை நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு போய் சந்தோஷம் தான் இன்னைக்கு. வாங்கண்ணே வாங்கண்ணே, நன்றிண்ணே, வச்சிருவோண்ணே. மகிழ்ச்சிண்ணே மகிழ்ச்சி, நன்றி நன்றிண்ணே. ஓகே.
போய் வர சொல்லிடுமா?
தரமா பேசிட்டாப்ல மீசை.
அரை மணி நேரத்தில் வந்தா.